வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் மாவட்டம் கொக்ராயன்பேட்டை இல்லத்தில் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். திருச்செங்கோடு நகராட்சி சந்தைப்பேட்டை அறிவுசார் மையம் பின்புறம் சிலப்பதிகாரம் கோட்டம் அமைப்பதற்காக மாவட்ட ஆட்சியர் அவர்களுடன் ER Eswaran MLA அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். கரூரில் விஜய் பிரச்சாரத்திற்கு ஏற்பாடு செய்தவர்கள் என்ற வகையில் என் ஆனந்த், CDR நிர்மல்குமாரை தேடுகிறது போலீஸ். சென்னை டு மதுரை இடையே உள்ள சுங்கச்சாவடிகளில் போலீசார் சோதனை. கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகனை நெருங்கிவிட்டதாக தனிப்படை போலீசார் தகவல். கரூரில் விஜய் பரப்புரையில் ஏற்பட்ட நெரிசல் தொடர்பாக சமூகத்தில் பதற்றம் ஏற்படுத்தும் வகையில் வலைதளங்களில் வதந்தி பரப்பிய 25 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு. கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என காவல்துறை உறுதி. பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் வதந்தி பரப்பினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை. கரூரில் நடந்துள்ள துயரம் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்ப வேண்டாம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வீடியோ வெளியிட்டு வேண்டுகோள். நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் மேற்கொள்ள முயற்சிக்கும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கேரள சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம். குறுக்கு வழியில் NCRஐ அமல்படுத்தும் முயற்சி என தீர்மானத்தை கொண்டு வந்து முதலமைச்சர் பினராயி விஜயன் குற்றச்சாட்டு. ஆசிய கோப்பையை இந்திய அணியிடம் தராதது தொடர்பாக BCCI செயலாளர் தேவஜித் சைக்கியா கடும் கண்டனம். நவம்பரில் நடைபெறவுள்ள ICC மாநாட்டில் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப் போவதாகவும் பேட்டி. வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்காவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தகவல். ஓமன், பெரு, நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளுடனும் வர்த்தக ஒப்பந்தம் குறித்து ஆலோசிக்கப்படுவதாக பேச்சு. ஆசிய கோப்பை இறுதிப் போட்டி தொடங்குவதற்கு முன்னதாக பாடப்படும் இந்தியாவின் தேசிய கீதத்தை அவமதித்த பாகிஸ்தான் பந்து வீச்சாளர்களான ஷாஹின் அப்ரிடி மற்றும் ஹாரிஸ் ராஃப் தேசிய கீதம் இசைக்கப்படும் போது இருவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டும் சுற்றித் திரிந்தும் இருந்ததாக சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் கண்டனம். ACC தலைவராக உள்ள பாகிஸ்தான் அமைச்சரிடமிருந்து ஆசிய கோப்பையை வாங்க மறுத்து கோப்பை இல்லாமலேயே வெற்றியை கொண்டாடிய இந்திய வீரர்கள் கையில் கோப்பை இருப்பது போல பாவித்து மெஸ்ஸி போல நடந்து வந்து கேப்டன் சூரியகுமார் கொண்டாடும் வீடியோக்கள் இணையத்தில் வைரல்.
ஐரோப்பிய நாடுகளை ரஷ்யா முதலில் தாக்காது. ஆனால் ரஷ்யாவை அவர்கள் தாக்க முற்பட்டால் தக்க பதிலடி தரப்படும். ஐரோப்பிய நாடுகள் மீதோ அல்லது நோட்டா கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் மீதோ தாக்குதல் நடத்தும் திட்டம் ரஷ்யாவுக்கு இல்லை என ஐநா பொதுசபை கூட்டத்தில் ரஷ்ய அமைச்சர் செர்ஜி லாவ்ரோ உறுதி. EU நாடுகளின் வான் எல்லையில் ரஷ்யா போர் விமானங்கள் தொடர்ந்து அத்துமீறி பறந்து வருவதாக எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு ரஷ்யா மறுப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.